sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஓடிப்போச்சு ஜனவரி. நம்ம இப்போ தான் புத்தாண்டு சொன்னோம், அப்புறம் ஹாப்பி பொங்கல் சொன்னோம், ஒரு ரிப்பப்ளிக் டே. ஜனவரி வந்தாலே அதுவும் பொங்கல், இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சு ஒரு அந்த தை பிறந்த ஒரு 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி டைம் போகிறதுன்னே தெரியாது. ஒரு மந்த் எண்டுக்கு வந்தாச்சு இந்த இயர் பிறந்து. அண்ட் இந்த மாதம் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய அடுத்த நாட்களும் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இந்த நாளுக்கான ராசி பலனை பார்க்கலாம். அதோடு சேர்ந்த ஒரு கேள்வியும் இருக்கும். I think எல்லாருக்குமே தெரியும். நம்ம அஸ்வினி பார்த்தாச்சு, பரணி பார்த்தாச்சு, இன்றைக்கி கிருத்திகா நட்சத்திரம் தான். பட் இன்றைக்கி என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகா 2 ராசியில் வரும், மேஷத்துலேயும் வரும், ரிஷபத்துலேயும் வரும். ஸோ ராசி பலனை பார்த்துட்டு அது என்னங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி சந்திரன் வந்து பாக்கியத்தில் இருக்கார். ஸோ ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள். அதுவும் இந்த தை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த தை செவ்வாய்க்கிழமை மேஷராசி நேயர்கள் மறக்காமல் பக்கத்தில் எங்கேயாவது ஒரு பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போங்க. ஒரு ராகு காலத்துலேயோ இல்லை சாயந்தரத்துலேயோ எப்போ முடிஞ்சதோ நமக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுங்கள். சில நாட்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த திருஷ்டியெல்லாம் நமக்கு போகணும், இல்லை எனக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வரணும் அப்படிங்கிறது சில நாட்களில் நம்ம வந்து அதை யோசிப்போம், இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி உங்களை நல்லா ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான நாள். நீங்கள் முருகன் பக்தனாக இருந்தால் முருகன் கோயில் போகலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், இல்லை பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இன்றைக்கி நாள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்கியத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான நாள். இதை ஒரு ஆன்மீகத்திற்காக பயன்படுத்திக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் ரொம்பவுமே ஒரு சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தான் ரோகிணிக்கும் மிருகசீரிஷத்துக்கும். பட் ஸ்டில் இன்னைக்கு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் வரலாம். உங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை, 5 வருஷம் இல்லை, 10 வருஷம் இல்லை, என் பொண்ணுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, இப்படி எத்தனையோ புலம்பல்கள் நமக்குள்ளே இருக்கும் இல்லையா? என்றைக்காவது ஒரு நாள் ஒரு நல்ல செய்தி வராதா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அப்படி இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி வருதுன்னா அதை விட என்ன இருக்க போகுது இல்லையா? அப்பா இதுக்கு தான்ப்பா நாங்கள் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணோம், என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா, எங்கள் வீட்டில் குழந்தைக்கு வந்து நாங்கள் IVF treatment எடுத்துன்னு இருக்கோம், அதில் எங்களுக்கு ஒரு நல்லது வந்தது, இப்படி எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தி தான் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறீங்க. இதை விட என்ன, இன்றைக்கி இந்த நாள் தான் சூப்பரான நாள்.
மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு பண விவகாரங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். ஏதாவது ஒரு வழி பிறக்கும். சுவாமி நமக்கு ஏதாவது ஒரு அனுகூலம் பண்ணுவார். ஏதாவது ஒரு கடன் யாராவது கொடுக்கலாம், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட LIC policy mature ஆகலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஐயமே கிடையாது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி இந்த 2025 ஏதாவது நான் ஒன்று சாதிக்கணும், இல்லை எனக்கா ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், இப்படி நமக்கு நிறைய விஷயங்கள் தோணும் இல்லையா? அப்படி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு ரே ஆஃப் ஹோப் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். கடகராசி அன்பர்கள், இன்றைக்கி கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எந்த விதமான ஒரு மனக்கசப்போ மன சங்கடங்களோ எதுவுமே இருக்காது. ராசிநாதன் சந்திரன் நமக்கு தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ செலவுகள் அதிகமாக இருக்கும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, இப்படி உங்களுக்கு செலவுகள் இருக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அவசியம் ஒரு பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் ராகு காலத்தில் அர்ச்சனை செய்து கொள்ளவும். சிம்மராசி அன்பர்கள், நல்ல வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சூப்பர் டே. இன்னைக்கு நல்ல ஒரு தன லாபம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் இன்னைக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்திலையும் மன நிம்மதியும் ஆறுதலும் உண்டு. ஒரு சண்டை போட்டுட்டு போனவங்க வீட்டில் ஒரு ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு மனசில் எப்போ பாரு ஒரு பூசல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி அந்த ஒரு நல்ல ஒரு மன மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கன்னிராசி நேயர்கள், இன்றைக்கி கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அதனால் ஆஃபீஸ்ல எல்லாம் நமக்கு யாராவது ஒரு ஹையர் ஆஃபீஷியலாக பார்க்கணும், இல்லை நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குன்னா அதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அமைகிறது. இன்றைக்கி நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் பேசி தீர்க்கப்படும். நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக அமையும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அது உங்களுக்கு ஆதரவாகவே அமையும். இந்த தை செவ்வாய்க்கிழமை துலாம் ராசி நேயர்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றும் பொழுது 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் இது விலகும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சில நேரங்களில் நம்ம எங்கேயாவது வெளியூர்லாம் போகும்போது எத்தையாவது ஒன்றை காணும்னு சொல்லிட்டு தேடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரலாம். இல்லை வண்டி சாவி எங்கேயாவது வச்சுட்டு நம்ம தேடுவோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாகி கொடுக்கும் இந்த சந்திரன் இன்னைக்கு உங்களுக்கு. அதனால் காலையிலேயே செவ்வாய்க்கிழமை நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கேற்றி இந்த நாளை தொடங்குங்க. இன்றைக்கி எந்த விதமான ஒரு டென்ஷனும் இருக்காது. ஒரு சிலருக்கு திடீர்னு ஒரு பல்லு வலியோ காது வலியோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து மருத்துவ செலவுகளும் இருக்கலாம்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நண்பர்களோட சேர்ந்த விருந்து, இல்லை நண்பர்களோட சேர்ந்து ஏதாவது வெளியூர் பிரயாணங்கள், இப்படி உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைகிறது. குடும்பத்திலையும் மன ஆறுதலும் நிம்மதியும் உண்டு. ஒரு சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நன்மைகள் தருவதாகவே அமையும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் வெற்றி தரும். மகர ராசி அன்பர்கள், இந்த மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் அனைத்தும் வெற்றி அடையலாம். அலுவலக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரமோஷனோ அல்லது ஹைக்கோ அப்ரைசலோ நல்ல விஷயங்களை கேட்பீர்கள். உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாகவே அமைவார்கள். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வணங்குவது சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆறுதலும் சந்தோஷமும் அடையக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்தியாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறாரு. அதனால் கும்பராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல சந்தோஷங்களும் ஒரு நிம்மதியும் கிடைக்கும். மீனராசி அன்பர்கள், சுக்கிரன் இன்று ராகுவுடன் சேர்ந்து உங்கள் ராசிக்கு சஞ்சாரம். இந்த சுக்கிரனின் சஞ்சாரம் ராகுவோட சேர்ந்த மீனராசி நேயர்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கடன் கொடுத்துருக்கீங்க, இல்லை வியாபாரத்தில் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி ஏதாவது போய் கடன் அடைங்க. செவ்வாய்க்கிழமை, ஸோ ராத்திரி 8 to 9 செவ்வாய் ஹோரை கொண்டு போய் காசு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் சீக்கிரம் அடையும். மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கிருத்திகா நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ஸோ நான் முதல்லயே சொன்னேன், கிருத்திகா நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியன் அதிபதி இருக்கக்கூடிய நட்சத்திரம். ஸோ நமக்கு இந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறது கிருத்திகா நட்சத்திரத்தை. ஸோ நீங்கள் மேஷராசி எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய் அதிபதி இருக்கக்கூடிய ஒரு ராசி. கிருத்திகா நட்சத்திரம் ரிஷப ராசி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சந்திரன் உச்சம் பெற்றிருப்பார். அங்கே உங்களுக்கு சுக்கிரனினுடைய வீடு. ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் மேஷராசியில் கிருத்திகா நட்சத்திர குணமும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திர குணமும் சற்று வேறுபடும். எப்படி அப்படிங்கும் பொழுது, இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். கோபதாபங்கள் இருக்கிறது, ஒரு யோசிக்காமல் ஒரு விஷயத்தை வந்து டெசிஷன் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப கேப்பபிள் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பாங்க. ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா சூப்பராக பண்ணுவாங்க, பட் வாயினால் கெட்டு போயிடுவாங்க. இதே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கும். சுக்கிரனினுடைய வீட்டில் ரொம்ப கலைநயம் மிக்கவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பொயட்ரி எழுதுறது, லிட்ரரி ஒர்க் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அண்ட் இந்த அளவுக்கு கோபம் இருக்காது. கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக இந்த ரிஷபராசியில் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பாடுறது, இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் எல்லாம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள்லாம் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறதுக்கான அந்த தகுதி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஒரு பெரிய டாக்டராக வரலாம், நல்ல ஒரு சர்ஜனாக வரலாம். அண்ட் இதில் வந்து அவங்க வந்து இயல் இசை நாடகம், நல்ல பாடல், அந்த மாதிரியான ஒரு கர்நாடக சங்கீத கலைஞர், நல்ல பெரிய ஒரு புகழ்பெற்ற நடன கலைஞர், இல்லை நடிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு மன ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனிதாபிமானமிக்க நபர்களாக இருந்தாலும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து கோபத்தில் கெட்டு போயிடுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் சிந்தித்து செயல்படுவார். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.